இப்போ பாஞ்சராத்திர ஆகமத்துல தீட்சை எடுத்துட்டா யார் வேணுமோ பாஞ்சராத்திர ஆகமத்தை கத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா? இப்போ வைகானச ஆகமத்துல இதை போல தீட்சை முறைகள் ஏதாவது இருக்கா?
வைகானசத்தை பொறுத்த வரைக்கும் அடிக்கடி நாங்கள்லாம் சொல்றது உண்டு. அது சாதாரணமாக இருக்கக்கூடியதான சாஸ்திரங்கள் போன்று அனைவரும் கற்றுக்கொள்ள முடியாது. வைகானசத்தை கற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் அந்த வைகானச பரம்பரையிலே அவர்கள் பிறக்க வேண்டும். பிறந்தால்தான் அவர்கள் இந்த வைகானசர்கள் என்று கருதப்படுவார்கள். திடீரென்று வேற ஆபஸ்தம்ப சூத்திரத்தில் இருப்பவர்கள் வைகானச சூத்திரத்தை பின்பற்ற முடியாது. அந்த தொன்று தொற்று பரம்பரையாக வரக்கூடியவர்கள் தான் வைகானசர்கள். அதனால் அவர் சொல்லும் பொழுதே சூத்திரத்தில் கூறுகின்றார் விகனசரானவர், ஆஜாதகாது பிராமணாது ஜாத மாத்திரோ மாத்திரஹா அப்படின்னு சொல்லி அந்த பிராமணனிலிருந்து தனிப்பட்டு பிரிந்து வந்த அந்த வைகானசத்தை பின்பற்றக்கூடியதான அந்த புருஷனுக்கும் பெண்ணுக்கும் பிறந்தவர்கள்தான் வைகானசர்கள் என்று கூறியிருப்பதால் மற்ற சூத்திரத்தை பின்பற்றக்கூடியவர்கள் வைகானசர்களாக கருதப்பட மாட்டார்கள். ஆதலால் பாஞ்சராத்திரத்தில் தீட்சை பெற்று பூஜை முறைகளை அவர்கள் மேற்கொள்வது போல் வைகானசத்தில் மேற்கொள்ள முடியாது. ஏனெனில் வைகானசத்தில் அவர்கள் பிறந்தால்தான் அவர்கள் வைகானசர்கள் என்று கருதப்படுவார்கள். இவர்களுக்கு கர்ப்ப வைஷ்ணவர்கள் என்று பெயர். வைகானசத்தில் இருக்கக்கூடியதான அனைத்து ஆச்சாரிய சுவாமிகளுக்கும் பட்டாச்சாரிய சுவாமிகளுக்கும் ஏன் திருப்பதியில் இருக்கக்கூடியதான தீட்சிதர்களுக்கும் கர்ப்ப வைஷ்ணவர்கள் என்று பெயர். ஏனெனில் இவர்களுக்கு கர்ப்பத்திலேயே இந்த பஞ்சசம்ஸ்காரம் என்று சொல்லக்கூடியதான சம்ஸ்காரமானது ஆகிவிடுகின்றது. எவ்வாறென்றால் விஷ்ணு பலி என்று ஒரு சம்ஸ்காரத்தை சொல்லியிருக்கின்றார் விகனசர். இந்த விஷ்ணு பலி சம்ஸ்காரத்தை செய்வதால் அந்த பெண்ணிற்கு பிறக்கக்கூடியதான அனைத்து குழந்தைகளுக்கும் இந்த பஞ்சசம்ஸ்காரம் செய்வதாக கருதப்படுகின்றது. என்னவென்றால் விஷ்ணுபலி சம்ஸ்காரத்திலே அந்த சம்ஸ்காரம் 8வது மாசத்தில் பண்ண சொல்லுகின்றார் ஸ்ரீமத் விகனசர். அப்ப 8வது மாசத்தில் பண்ணும் பொழுது அதுக்கு சில ஹோமங்களை செய்துவிட்டு அந்த ஹோமகுண்டத்தின் எதிர்பக்கத்திலே ஒரு 12 கூர்ச்சங்களை போட்டு அந்த 12 கூர்ச்சங்களிலே கேசவாதி விஷ்ணுமூர்த்தியை ஆவாகனம் செய்து அந்த விஷ்ணுமூர்த்திக்கு பாயச அன்னத்தை நிவேதனம் செய்ய சொல்லி அந்த பாயச அன்னத்தை ஹோமம் செய்து அந்த பிறகு இந்த சங்கமுத்ரை சக்கரமுத்ரை என்று சொல்லக்கூடியதான மந்திரங்களை அந்த பாயசத்திலே அபிமந்திரணம் செய்து அந்த கர்ப்பமாக இருக்கக்கூடியதான அந்த ஸ்திரீக்கு அந்த பாயசத்தை கொடுத்து விடுவார்கள். அந்த பாயசத்தை அந்த ஸ்திரீயானவள், பெண்ணானவள் சாப்பிடுவதால் அந்த பெண்ணுக்கு எத்தனை குழந்தைகள், ஆண் குழந்தை பிறந்தாலும் சரி பெண் குழந்தை பிறந்தாலும் சரி, கர்ப்ப வைஷ்ணவர்கள் என்றே கருதப்படுகின்றார்கள். கர்ப்பத்திலேயே எம்பெருமான் அவர்களுக்கு சக்கரமுத்திரையும் சங்கர முத்திரையும் தரித்து ஜனனம் செய்ய வைக்கின்றார். எப்படி அபிமன்யுக்கு ஸ்ரீ கிருஷ்ணரானவர் கர்ப்பத்திலேயே அந்த உபதேசம் செய்து சக்கரவியூகத்தில் எப்படி போகணுங்கிறது சொல்லி கொடுத்தாரு இல்லையா, அதற்கு இதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு. அதனால் எங்க வைகானச சாஸ்திரமானது உயர்ந்த சாஸ்திரம். அந்த குழந்தை கர்ப்பத்தில் இருக்கும் பொழுதே அவனுக்கு சம்ஸ்காரங்களை செய்து விடுகின்றார்கள், பஞ்சசம்ஸ்கார சம்ஸ்காரங்களை செய்து விடுகிறார்கள். அதனால் வைகானசர்கள் எல்லாம் கர்ப்ப வைஷ்ணவர்கள், அவர்களெல்லாம் சிறந்தவர்கள். அப்படிப்பட்டவர்கள்தான் இந்த விகனசர் கூறியதான பகவத் சாஸ்திர முறையை தன்னுடைய பெரியோர்களிடம் வேத முறைப்படி கற்றுக்கொண்டு ஆலயங்களிலே திருவாராதனம் செய்ய முடியுமே தவிர மற்றவர்கள் யாரும் இங்கு உள்ளே பிரவேசிக்க முடியாது. அதனால் வைகானசர்கள் தான் இந்த பூலோகத்திலே எம்பெருமானை அர்ச்சிக்க பிறந்தவர்கள். மற்றவர்கள் எல்லாம் வேறு முறைப்படி அர்ச்சிக்கலாமே தவிர இந்த உயர்ந்த வைகானச பகவத் சாஸ்திரத்தின்படி யாருமே அர்ச்சிக்க முடியாது. வைகானசர்கள் மட்டும்தான் அர்ச்சிக்க முடியும் என்பதை நாமெல்லாம் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால் தான் நம்முடையதான அகோபில மடம், பரகால மடம், ஆண்டவன் ஆசிரமம் போன்றதான அனைத்து சுவாமிகளும் ஆச்சாரிய சுவாமிகளும் வைகானசத்தை இன்றளவிலும் மிகவும் உயர்வாகவே சொல்லிக்கொண்டு வைகானசம் என்றால் சிறந்தது என்று அனைவராலும் போற்றப்பட்டு வருகின்றது என்பதை நாம் அறிவோம்.